بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, வாலிபர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பாடத்தலைப்பாக இஃபாஉல் லிஹய்யதி முகாலஃபத்துல் முஷ்ரிகீன், தாடியை தாடி வளர்ப்பது, அதன் போக்கிலே விட்டுவிடுவது முஷ்ரிக்குகளுக்கு முரண்படுதலாக இருக்கும். ரெண்டாவது ரெண்டாவது விஷயம், அது மீசையை தாடியை வளர விடுவது இயற் இயல்பான இயல்பான தன்மைக்கு, அதாவது மரபு ரீதியான தன்மைக்கு இறைவனால் விரும்பப்பட்டது விடயமாக இருக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த வகையிலே நாங்கள் சொல்லப்போகின்ற விடயம், தாடியை கத்தரிக்காமல் தாடியை அதன் போக்கிலே அழகுபடுத்தி அதை விட்டுவிட வேண்டும் என்ற கருத்தை இங்கு கூற வருகின்றேன். புகாரி முஸ்லிமிலே வந்திருக்கிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூறியதாக சொன்னார்கள், ஹாலிஃபுல் முஷ்ரிகீன, முஷ்ரிக்குகளுக்கு நீங்கள் மாற்றம் செய்யுங்கள், வஃபிருல் லிஹா, தாடியை வளர விடுங்கள், வஹஃபு ஷவாரிப, மீசையை நீங்கள் கத்தரியுங்கள், மீசையை ஒட்ட நறுக்குங்கள் என்று சொன்ன செய்தி புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லிபாஸ் என்ற அத்தியாயத்திலே இது வந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது புகாரிலே வந்திருக்கின்ற செய்தி, முஸ்லிமிலே வந்திருக்கின்ற செய்தி. ஹாலிஃபுல் முஷ்ரிகீன அஹ்ஃபு ஷவாரிப அவுஃபுல் லிஹா, முஷ்ரிக்குகளுக்கு நீங்கள் மாறு செய்யுங்கள், நீங்கள் மீசையை ஒட்ட நறுக்குங்கள், தாடியை நீங்கள் விட்டுவிடுங்கள், அதன் போக்கிலே நீங்கள் விட்டுவிடுங்கள் என்ற செய்தி முஸ்லீம் வந்திருக்கிறது.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்னொரு ரிவாயத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜஸ்ஸு அஷ்ஷவாரிப வர்ஹுல் லிஹா காலிஃபுல் மஜூஸ். மீசையை நீங்கள் கத்தரியுங்கள், தாடியை அதன் போக்கிலே விட்டுவிடுங்கள், மஜூசிகளுக்கு நீங்கள் மாற்றம் செய்யுங்கள். இன்னொரு ரிவாயத்திலே வந்திருக்கிறது அஷ்ரு மினல் ஃபித்ரா, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா இருக்கிற செய்தி, பத்து காரியங்கள் இயற்கை மரபுகள் என்றும் உள்ளது. அதில் ஒன்றுதான் கஸ்ஸுஷ் கஸ்ஸுஷாரிப், மீசை முடி மேல்தட்டில் விழாதவாறு கத்தரித்தல் என்ற கருத்து சொல்லப்படுகிறது. இன்னொரு கருத்து வந்திருக்கிறது வேறு ரிவாயத்தின்படிக்கு மீசையை ஒட்டை நறுக்குதல் என்று வந்திருக்கிறது. இரண்டு மீசையை கத்தரிக்கும் விஷயத்திலே இரண்டு கருத்துக்கள் ஹதீஸில் வந்திருக்கிறது. ஒன்று, மேல்முடி மீது மே மீசை முடி மீ மீது மூசை மீசை முடி மேல்தட்டில் விழாதவாறு கத்தரி கத்தரித்தல். இரண்டாவது மீசையை ஒட்ட நறுக்குதல் என்று வந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீசுகளை எல்லாம் பார்க்கின்ற பொழுது தாடியை விடுவது அது வாஜிப் என்ப கருத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த தாடியை வளர்ப்பதிலே, தாடியை அதன் போக்கிலே விடுவதிலே இரண்டு பெரிய பிரயோச பிரயோசனங்கள் இருக்கின்றன. ஒன்று முஹாலபத்து முஷ்ரிக்கீன் வல் மஜூஸ், முஷ்ரிக்குகளுக்கும் மஜூசிகளுக்கும் முரண்படுதல். அவர்கள் ஒன்று தாடியை கத் மீசையை தாடியை அவர் கத்தரிப்பார்கள் அல்லது சிரைப்பார்கள், மடிப்பார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கும் அவர்களுக்கும் மத்தியிலே வேறுபாடு வெளியாகுவதற்காக வேண்டி நாம் அந்த கடமையை சரிவர செய்ய வேண்டும். இரண்டாவது பிரச்சினை, தாடி வளர்ப்பது இயற்கை மரபுக்கு உடன்பாடானதா இருக்கும். அல்லாஹு தாலா மனித குலத்தை எந்த வடிவிலே படைத்திருக்கிறான் படைத்திருக்கின்றானோ அதற்கு அது ஒப்பானதாக இருக்கும், அதற்கு உடன்பாடாக இருக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, முஸ்லிக்குகளுக்கு தாடியை வளர்ப்பது முஸ்லிக்குகளுக்கு முரண்படுதல் என்ற காரணி மட்டுமல்ல, இதல்லாத அடுத்த காரணமும் நாம் சொன்னது போல முவாஃபக்துல் முவாஃபகத்துல் ஃபித்ரா, இயற்கை மரபுக்கு உடன்படுவதாகவும் அமைகிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மேலும் தாடியை வளர்ப்பது முவாஃபகத் இபாதில்லாஹி சாலிஹீன் வல் மினல் முர்சலீன், முர்சலான சாலிஹானவர்கள் என்றும் அல்லாஹ்வுடைய அந்த அடியார்களுக்கு உடன்படுதலும் இருக்கிறது. அவர்களை பின்பற்றியவர்கள் தீர்க்கதரிசிகள் தாடி வளர்த்திருக்கிறார்கள், அவரை அவர்களை பின்பற்றியவர்கள் தாடி வளர்த்திருக்கிறார்கள். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமை பற்றி அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறுகின்ற போது அன்னஹு கால மூசா அலை மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கால யப்ன உம்ம லா தஅஹுது பிலஹியத்தி வலா பிராசி, எனது தாயின் மகனே, எனது தாடியையும் எனது தலையையும் பிடிக்க வேண்டாம் என்று குறிப்பிடப்பட்டிருப்பது அவர்களும் தாடி வளர்த்திருக்கிறார்கள். கணியத்துக்குரிய சகோதரர்களே, சில உலமாக்கள் சில சகோதரர்கள் தாடியை ஒரு பிடி அளவுக்கு மேல் இருந்தால் கத்தரிக்கலாம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கருத்துக்கு இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹஜ்ஜுடைய காலத்திலே முடியை கத்தரிக்கின்ற போது அந்த முடியை இறக்குகின்ற போது தாடி முடியையும் பிடித்து அவர்கள் ஒரு பிடிக்கு மேல் இருப்பதை கத்தரித்ததாக வந்திருக்கிறது. ஆனால் அவர் கூறுகின்ற அந்த கருத்தை விட பொதுவான முன்னைய ஹதீசுகள் பொதுவான ஒரு கருத்தை அறிவிப்பதனால் அதை பின்பற்றுவதை எந்த விதமான விதிவிலக்கும் அளிக்காமல் முழுமையாக பின்பற்றுவதுதான் மார்க்கம் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.